மாமா, தயவு செய்து என்கிட்டயும் அவர்கிட்டயும் பேசுங்க மாமா.
மாமா, தயவு செய்து என்கிட்டயும் அவர்கிட்டயும் பேசுங்க மாமா.
இந்த பார் மீனா, இந்த விஷயமெல்லாம் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்னை பத்தி எவ்வளவு கேவலமா நினைப்பாரு.
இந்த பார் மீனா, இந்த விஷயமெல்லாம் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்னை பத்தி எவ்வளவு கேவலமா நினைப்பாரு.
பெத்த பிள்ளை எதுவுமே செய்யாத ஒரு மனுஷன் நினைக்க மாட்டாரு.
பெத்த பிள்ளை எதுவுமே செய்யாத ஒரு மனுஷன் நினைக்க மாட்டாரு.
நீங்க நினைச்சாலும் நினைக்காட்டினாலும் அதுதான் உண்மை.
நீங்க நினைச்சாலும் நினைக்காட்டினாலும் அதுதான் உண்மை.
டேய் நிறுத்துறா.
டேய் நிறுத்துறா.
மீனா மட்டும் அப்ப பணம் கொடுக்கலன்னா நீங்க அசிங்கப்பட்டு தான் நின்று இருப்பீங்க.
மீனா மட்டும் அப்ப பணம் கொடுக்கலன்னா நீங்க அசிங்கப்பட்டு தான் நின்று இருப்பீங்க.
நீங்க காருக்காக கொடுத்த 10 லட்ச ரூபா பணத்தை நான் திருடிட்டேன்.
நீங்க காருக்காக கொடுத்த 10 லட்ச ரூபா பணத்தை நான் திருடிட்டேன்.
ஏண்டா நீ கவர்மெண்ட் வேலைக்கு போகணுங்கிறதுக்காக சொந்த வீட்டிலே திருடுவியா நீ?
ஏண்டா நீ கவர்மெண்ட் வேலைக்கு போகணுங்கிறதுக்காக சொந்த வீட்டிலே திருடுவியா நீ?
இவர்கிட்ட கஷ்டப்பட முடியாம தான் நான் கவர்மெண்ட் வேலைக்கே போகணும்னு நினைச்சேன்.
இவர்கிட்ட கஷ்டப்பட முடியாம தான் நான் கவர்மெண்ட் வேலைக்கே போகணும்னு நினைச்சேன்.
போடா, ஊர் உலகத்துல போய் பாரு, பெத்த அப்பன் பிள்ளைங்களை எவ்வளவு பாடுபடுத்துறாங்கன்னு.
போடா, ஊர் உலகத்துல போய் பாரு, பெத்த அப்பன் பிள்ளைங்களை எவ்வளவு பாடுபடுத்துறாங்கன்னு.
என்ன மாதிரி நல்ல அப்பன் கிடைக்கிறதுக்கு நீங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்டா.
என்ன மாதிரி நல்ல அப்பன் கிடைக்கிறதுக்கு நீங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்டா.
யார் சொன்னா நீங்க நல்ல அப்பான்னு?
யார் சொன்னா நீங்க நல்ல அப்பான்னு?
நீங்களா அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க.
நீங்களா அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா நீங்க நல்ல அப்பா கிடையாது, கிடையவே கிடையாது.
கண்டிப்பா நீங்க நல்ல அப்பா கிடையாது, கிடையவே கிடையாது.
நீங்க நல்ல அப்பா கிடையவே கிடையாது.
நீங்க நல்ல அப்பா கிடையவே.